அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். வழக்கம்போல் நான் கோவை எஸ்கேபி சிற்றாடல் லைஃப் ஸ்கில் அகாடமியிலிருந்து அபிராமி அந்தாதி பதிவுகளுக்காக பேராசிரியர் கந்தசாமி பேசுகிறேன். நாம் நம்முடைய CIVIL Engineering Tamil டிவி வண்டிபைதா சேனலில் பொறியியல் பதிவுகளோடு தமிழும் பொறியியலும் என்ற தலைப்பிலே தமிழினுடைய பக்தி இலக்கியத்தில் அபிராமி அந்தாதி எடுத்துக்கொண்டு இதுவரை பத்தொன்பது பாடல்களை பதிவிட்டிருக்கிறோம். மேலும் விருச்சிக ராசிக்கென்று குறிப்பிட்ட மூன்று பாடல்களை ப பதிவிட்டிருக்கிறோம். இன்றைய பதிவில் நாம் ஏற்கனவே நாம் கடந்த பதிவில் சொன்னது போல இருபதாவது பாடலை ப பார்க்க போகிறோம். இந்த பாடலை நாம் பாடி பணிந்து வணங்கினால் வீடு வாசல் முதலிய செல்வங்கள் நமக்கு கிடைக்கும் என்று பெரியோர்களால் நம்பப்படுகிறது. வழக்கம்போல் அபிராமி அந்தாதி இருபதாவது பாடலின் மூலச் செய்யுள் வடிவத்தை பார்த்துவிட்டு தனித்தனியாக இக்கால தமிழிலே எளிய வடிவத்தில் ஒரு அந்த பாடலை பார்த்துவிட்டு அதனால் அதற்கு ஒரு அட்டண அட்டவணையில் நான் தந்திருக்கின்ற அரும்பத உரை மற்றும் பொழிப்புரை இவற்றோடு பதிவினுடைய கடைசியிலே தமிழறிஞர் கிவாஜா அவர்கள் எழுதிய சிறப்பு குறிப்புரைகளையும் நான் சேர்த்து தருகிறேன். கடைசி வரை தொடர்ந்து இந்த பதிவை பார்த்து வாருங்கள். வாருங்கள், பாடலை பார்க்கலாம். கடந்த பாடல் உறைபவளே என்று முடிந்தது. ஆகவே இந்த பாடல் அம்பிகை உரைகின்ற இடங்களையெல்லாம் போற்றி புகழ்ந்து வழிபடுவன் முகத்தான். உரைகின்றனின் திருக்கோயிலின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ, கஞ்சமோ என்ற நெஞ்சகமோ, மறைகின்ற வாதிரியோ பூரணாசல மங்கலையே என்று அபிராமி பட்டர் போற்றி புகழ்ந்து பாடுகிறார். அதாவது அன்னை உரைகின்ற பல்வேறு திருக்கோயில்களை இவர் பட்டியலிடுகிறார். இப்போது இந்த கூட்டி எழுதிய பாடல்களை நான் பிரித்து தருகிறேன். என்றால் நான் இப்போது படிக்கும் போதே உங்களுக்கு புரிந்திருக்கும். இது பிரித்து எழுதினால்தான் நாம் எல்லோரும் பாடி மகிழ்ந்து பணிந்து வணங்க முடியும் என்பதால் இந்த பாடலை நாம் பாடி வளரலாம், பாடி வழிபடலாம். அம்பிகையின் திருக்கோயில்கள் ஆவன உரைகின்ற நின் திருக்கோயில் உன் கேழ்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ, கஞ்சமோ என்ற நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாசலமங்கலையே.
என்று அபிராமி பட்டர் பாடி பரவசப்படுகிறார். இப்போது ஒவ்வொரு ஒவ்வொன்றாக அம்பிகை உரைகின்ற திரு திருக்கோயில்கள் என்னவென்று நாம் அரும்பத உரையில் பார்க்கலாம். உங்களுக்கு புரிவதற்காக மூலச் செய்யுளையும் நான் அருகே தந்திருக்கிறேன். உரைகின்ற என்னால் அன்னை நீ எழுந்தருளியிருக்கின்ற நின் திருக்கோயில் உன் அடியார்கள் விரும்பும் தெய்வத்தன்மையுடைய கோயில்கள். நின் கேழ்வர் ஒரு பக்கமும், கேழ்வர் என்றால் கணவர், உன் கணவராகிய பரமசிவத்தின் ஏற்கனவே அந்த வவ்விய இடப்பாகம் இருக்கிறதா, ஆகவே ஓர் பக்கமோ அந்த இடப்பாகமோ அறைகின்ற நின் மறையின் அடியின் நின் அடியோ மறையின் அடியோ, அறைகின்ற என்றால் முரசறைந்து அறைவிக்கின்ற உன் புகழை உளங் முழங்கும் நான்கு வேதங்களின் அடிநாதமான பிரணவ வேதமோ, முடியோ அந்த வேதங்களின் உச்சி என்று கருதப்படுகிற சிகரமான உபநிடதங்களோ, அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ அமுதம் நிறைந்திருக்கின்ற வெள்ளை சந்திரனோ, கஞ்சகமோ வெண்தாமரை மலரோ, மறைகின்ற வாரிதியோ எல்லா பொருளும் மறையும் இடமான கடலோ, பூரணாசல எங்கும் அருளாய் நிறைந்த, அசலமென்றால் சலனமென்றால் அசைவு, அசலமென்றால் அசையா நிலை, அசைவற்ற நிலையாயிருக்கின்ற மலையை மலை, அதாவது அவளை மலையரசன் பெற்ற திருமகள் என்பதால் அலை அசைவற்ற மலையரசனின் கண்மணியான பார்வதியான மங்களையே சுமங்கலி என்று சொல்லப்படுகிற நிறைந்த மங்களமுடைய என் அபி அபிராமியே என்பது இந்த பாடலினுடைய பதங்களுக்கான பொருளாகும். இப்போது ஒவ்வொன்றாக இந்த பதங்களை வைத்து கொண்டு நாம் பொழிப்புரையை பார்த்து விடலாம். எங்கும் அருளாய் நிறைந்த அசைவற்ற அசலையான மலையரசன் மகளாய்ப் பிறந்த நிறைந்த மங்களம் உடைய பார்வதியான என் அன்னையே, நீ எழுந்திருக்கின்ற உன் அடியார்கள் விரும்பும் தெய்வத்தன்மையுடைய கோயிலானது உன் கணவராகிய பரசிவத்தின் இடப்பாகமோ, உன் புகழை எப்போதும் முழங்கும் நான்கு வேதங்களின் அடிநாதமான பிரணவமோ, அல்லது அவ்வேதங்களின் சிகரமான உபநிடதங்களோ, அமுதம் நிறைந்திருக்கும் வெண்ணிறச் சந்திரனோ வெண்தாமரை மலரோ, இப்படி ஐந்து பொருளுக்கு உபமானமாக செய்து செய்துவிட்டு ஆறாவதாக எல்லா பொருளும் மறையும் இடமான கடலோ, என் நெஞ்சகமோ இல்லை, எல்லா இடத்திலும் நீ நிச்சலையாய் நித்திய மங்கலையாய் நிறைந்திருக்கிறாய்.
என்று அபிராமி பட்டர் பாரி பரவசமடைகிறார். இப்போது கி.வா.ஜ அவர்கள் தனிப்பட்ட முறையிலே இந்த பாடலுக்கு என்ன உரை சொல்கிறார் என்பது, என்றன் நெஞ்சகமோ என்றால் இறைவனுடைய வாமபாகம் ஒன்று, வேதத்தின் அடி இரண்டு, அதன் முடி மூன்று, சந்திரன் நாலு, தாமரை வெண்டாமரை என்ற ஐந்து இடங்களை கூறி ஆறாவதாக தம் நெஞ்சகத்தை சொன்னவர் அத்தோடு நிரத்திர மனம் வரவில்லை, மனத்தை அணு என்று சொல்லுவார்கள். அவளுடைய இத்தகைய சிறிய இடத்தில் இருப்பவள் என்று அவளுடைய கருணையை காட்டும், ஆனால் அது பெருமையை காட்டாது. இதற்கு முன் சொன்னவையாவும் உயர்ந்த இடங்கள், கடைசியில் தாழ்ந்த இடத்திலா கொண்டு வந்து நிறுத்துவது என்று எண்ணினால் போதும். ஆறாவதாக என்ற நெஞ்சகமோ என்று சொல்லிவிட்டு ஏழாவதாக மறைகின்ற வாரிதியோ என்று சொல்கிறார். அம்பிகை பாற்கடலிலே வைஷ்ணவ சக்தியாக இருக்கிறாள். பாற்கடலில் முன்பு தேவலோகப் பொருட்களெல்லாம் மறைந்து கிடந்தன. அதனால் அதனை மறைகின்ற வாரிதி என்றனர். சுதாசமுத்திரத்தினுடைய அம்மை இருப்பதாகச் சொல்லுவார்கள். ஆகவே பிரணத்த விவேதத்தின் வடிவாக இருந்ததால் அவள் பராசக்தி. வெண்தாமரையில் எழுதியிரு எழுந்தருளிப்பதால் அவளே சரஸ்வதி. பாற்கடலில் மறைகின்ற வாரிதியோ என்று சொல்வதால் பாற்கடலில் வைணவ சக்தியாகவும் அவள் இருக்கிறாள். ஆகவே முப்பெருந்தேவிகளும் கூட அவள்தான். அம்பிகையின் திருக்கோயில்கள் அதுவோ இதுவோ என்று குறிப்பிட்டு கேட்டாலும் நித்திய மங்கலையாய் அவள் நிறைந்திருக்கிறாள் எல்லா இடங்களிலும் என்பது இதன் உட்கருத்து. இந்த பாடலை நாம் பாடி படியும்போது வீடு வாசல் முதலிய செல்வங்கள் நமக்கு குறைவில்லாமல் உண்டாகும் என்று பெரியோர்கள் சொல்கின்ற வாக்கை நாம் நம்புவோம் என்று சொல்லி இந்த பதிவை நாம் நிறைவு செய்யலாம். இந்த பதிவுக்கு உதவிய மேற்கண்ட புத்தகங்களுக்கு நன்றி, வணக்கங்கள், நன்றிகள். அடுத்த பாடல் பதிவாக நாம் பார்க்க போவது இருபத்தி ஓராவது பாடல், வடிவும் வண்ணமும் என்ற தலைப்பில் அம்பிகையை வழிபடாமல் இருந்த பாவத்தை தொலைத்து தலைமுழுக இது பயன்படும் என்பதால் அடுத்த படி பாடல் பதிவுக்கு காத்திருங்கள். அதுவரை வணக்கங்கள், நன்றிகள்.